ஒரு கப் ஒரு சிந்தனை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றி. 80 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, 1000 வியூஸ் கொடுத்துருக்கீங்க இந்த சேனலுக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் மேலான ஆதரவை நான் உங்கள் எல்லாரோடமிருந்து எதிர்பார்க்குறேன். இந்த சேனலில் போட்டு கொண்டிருக்கிற வீடியோஸ் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும் என்பது எனக்கு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உண்மையாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகப்படுத்தி எனக்கு மேலான ஆதரவு பெற்றுத்தரும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். ரைட், இன்றைக்கி நம்ம டாபிக் உள்ள போவோம். ஒரு கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த கதை வந்து வெளிநாட்டில் நடந்திருக்கு. ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி என்ன மாதிரி கம்பெனின்னா, இறைச்சி, மீன் போன்றவற்றை பதப்படுத்தி வேறு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த மாதிரியான இறைச்சி மீன் எல்லாத்தையும் உண்மையில் எங்கே பதப்படுத்துவாங்கன்னா டீப் ஃப்ரீசரில் தான் பதப்படுத்துவாங்க. பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஃப்ரிட்ஜின் அடி அதிகமான மைனஸ் டிகிரியில் வச்சு தான் இதை பதப்படுத்துவாங்க. மாத கணக்கில் வருஷ கணக்கில் பதப்படுத்தி இருக்க முடியும். ஆனால் இந்த கம்பெனி டன் கணக்கில் மீன் இறைச்சிகளை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி. அப்போது அப்படி டன் கணக்கில் வர அந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் பதப்படுத்துறதுக்கான அந்த டீப் ஃப்ரீசர் எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு ஒரு விஸ்தாரணமான டீப் ஃப்ரீசிங் கம்பெனி. அங்கே இருக்கக்கூடிய அந்த டீப் ஃப்ரீசர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு இருக்கும். அவ்வளோ பெருசு. அது நிறைய இந்த மீன் இறைச்சி அதுகளை பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு கம்பெனிக்கு ஒரு யங் மேன், ஒரு சின்ன பையன் ஒரு ஆள் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் கிரேட்டில் வந்திருக்கார். ஒரு மேனேஜர் கிரேட் எப்பவுமே வந்துட்டார். அதான் ஃபர்ஸ்ட் டே அவருக்கு. அவர் ஒவ்வொரு இடமா இன்றைக்கி வேலை முடித்து 5 மணிக்கு வீட்டை போகிற நேரம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பார்த்துக்கிட்டு வாரார். அப்புறம் முதல் நாள் தானே எல்லா இடம் பார்த்துட்டு வர. அப்படி வரும்பொழுது இந்த டீப் ஃப்ரீசருன்ற வாசலுக்கிட்ட வந்துட்டார். அந்த டீப் ஃப்ரீசருக்குள்ளே போய் வேலை செய்கிற ஆட்களுக்குன்னு ஸ்பெஷல் ஷூட் இருக்குது, உடுப்பு. அதுக்கான ஸ்பெஷலான சப்பாத்து இருக்குது, அதுக்கான கவசங்கள் இருக்குது. கையுக்கு போடணும், உடம்புக்கு போடணும். இந்த நான் கூட இங்கே மைனஸ் டிகிரியில் வந்துட்டு அதுக்காக இப்படி போட்டிருக்கிறேன். சரி, அப்படிப்பட்ட ஒரு ட்ரெஸ் வந்து இருக்குது. ஆனால் இவர் ஒவ்வொன்றை எட்டி பார்த்துக்கிட்டு வந்தவருக்கு அந்த கதவை திறந்து ஒரு எட்டி பார்க்கணுன்ற உணர்வு தான் வந்தது. ஜஸ்ட் ஒரு எட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த கதவை ஒருக்க திறந்துட்டு ஒரு 2 அடி உள்ளே போய் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தார், அவ்வளவுதான். ஆனால் அவர்கிட்ட கிட்ட நேரம் என்னாச்சு தெரியுமா? அந்த காவலாளி 5 மணினா எல்லா கதவையும் பூட்டிட்டு போகிறது பழக்கம். அவன் ஒவ்வொரு கதவாக பூட்டிட்டு வந்தவன் இவர் உள்ள நின்றது தெரியாமல் அந்த ஃப்ரீசரோட கதவையும் அவன் பூட்டிட்டு போயிட்டான். இப்போ கதவு பூட்டப்பட்டதை திரும்பி பார்த்த அப்புறம் இவருக்கு தெரியும் வெளியில் யாரோ பூட்டிட்டாங்க. உண்மையில நடந்தது காவலாளி பூட்டிட்டு போயிட்டான்.
இவருக்கு என்ன செய்யறன்னு தெரியாது. ஏன்னா உள்ளே இருந்து எந்த அளவு கத்தினாலும் கதறினாலும் வெளியில கேட்காது. எல்லாரும் அந்த ஆஃபீஸை விட்டு போயாச்சுன்னு தெரியும். இப்போ அவருக்கு அவர் கையில் செல்போன் கூட கிடையாது. இருந்தாலும் அதுக்குள்ள அது வேலை செய்யாது. இப்போ என்ன செய்யறது? இப்போ மைனஸில் இருக்குது. -15, -20 கிட்ட அந்த டீப் ஃப்ரீசரில் குளிர், வெப்பம் என்பது துளியும் இல்லை. இன்னும் ஒரு 2 3 4 நிமிஷத்துக்குள்ள ரத்தமே உறைஞ்சு இந்த மேனேஜர் இப்போ சாக போகிறார். அவருக்கே தெரியும், இன்றைக்கு தான் என்ன கடைசி நாள், தான் இதுக்குள்ள உயிரோட தப்ப முடியாது, என்ன காப்பாத்துறதுக்கு ஒரு வழியும் இல்லை. கட் பண்ணினா அடுத்த நாள் காலையில், சம்பவம் நடந்தது முதல் நாள் பின்னேரம். அடுத்த நாள் காலையில் வளமை போல அந்த காவலாளி ஒவ்வொரு கதவா திறந்துக்கிட்டு வரான். வந்தவன் கரெக்டாக இந்த டீப் ஃப்ரீசரையும் திறக்கத்தானே வேணும், வேலைக்கு ஆக்கள் வருவினம் இல்லோ. அப்போ டீப் ஃப்ரீசரையும் திறந்து வரான். திறந்ததான் தாமரம், அந்த கதவை தள்ளி கொண்டு அந்த மேனேஜர் குற்றுயிரும் குலையுருமா வெளியில வந்து பொத்தண்டு விழுந்தார். காவலாளிக்கு அதிர்ச்சி. இப்போ அவர் சாகலை, மூச்சு இழுத்துக்கிட்டு கிடக்குது உடம்பு. டக்குன்னு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி அவர் ஆம்புலன்ஸில் ஏற்றி அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயாச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 1 மந்த் அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடிச்சு அவர் உயிர் தப்பிட்டார். இப்போது எல்லா உலகத்தில் இருக்கிற மிக முக்கியமான மேகசின்ஸ் எல்லாரும் அவர்கிட்ட, அதாவது பத்திரிகைகள், மீடியாக்கள் எல்லாம் அவர்கிட்ட போய் பேட்டி எடுக்க வந்து நிற்கிறாங்க. இப்போ அந்த மேனேஜரை கூட்டி கொண்டு வந்து இருத்தியாச்சு. உலக சாதனை ஒன்று பண்ணியிருக்கார். மைனஸ் டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீசருக்குள்ள, அதுவும் ஹோல் நைட் ஃபுல்லாக, சரியா, எந்த விதமான பாதுகாப்பு உடையும் இல்லாமல் உயிரோடு இருந்து வெளியில் வந்திருக்கிறீங்கள், அது எப்படி சாத்தியப்பட்டது என்று அவர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த மேனேஜர் சொன்னதான் ஹைலைட்டான பதில். அதுதான் இன்றைய காணொளிக்கான தீம். கண்டிப்பாக கேட்டுக்கொள்ளுங்க. நான் உள்ளே போனது உண்மை, நான் பார்த்துட்டு வந்தது உண்மை. கதவு பூட்டினோன்னே எனக்கு விளங்கி போயிட்டுது, நான் இனிமேல் உயிர் தப்ப மாட்டேன்னுண்டு. அப்போது இதுலேருந்து நான் உயிர் பிழைக்கணும்டா அந்த ஃப்ரீசருக்குள்ள நெருப்பு, அதாவது வெப்பம் உருவானா மட்டும்தான் நான் தப்ப முடியும். இல்லையெண்டா மைனஸ் டிகிரியில் என்னுடைய ரத்தமும் உறைஞ்சு நான் கெதியில் செத்து போயிடுவேன்ன்றது எனக்கு நன்றாக தெரியும். அப்போ நான் தப்பணும்டா இருக்கிற ஒரே ஒரு வழி என்ன, என் உடம்புக்கு ஹீட் பெறணும். அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன துளி கூட நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு நெருப்பு தீப்பெட்டியால் பற்ற வச்சா கூட அது பத்தாது. என்ன மைனஸ் டிகிரியில். இந்த சூழ்நிலையில் நான் உயிர் வாழணும்னு என்ன பண்ண முடியும்? ஒரே ஒரு வழிதான், என்ற உடம்பிலிருந்தே நான் வெப்பத்தை அதிகரித்தால் மட்டும்தான் என்னால் தப்ப முடியும் என்ற உண்மை எனக்கு தெரிஞ்சோன்னே நான் செஞ்ச முதல் வேலையும் கடைசி வேலையும் ஒன்றே ஒன்று தான், உயிர் பிழைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். தப்புறத்துக்கு வெப்பம் வேணும். ஒரே ஒரு வெப்பம் எங்கே இருக்கு? என் உடம்புல இருக்கு. ராவு ராவா அந்த ஃபுட்பால் கிரவுண்டோட பெருசு தானே, ஓட வலிக்கிட்டேன். நான் அதுக்குள்ள சுற்றி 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 ரன்னிங்லேயே இருந்தேன். நான் ஓட வலிக்கிட ஓட வலிக்கிட நான் களைக்க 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 என் உடம்புல வெப்பம் உருவாகி கொண்டே இருந்துச்சு. அந்த வெப்பம் என் ரத்தத்தை உறைய விடாமல் தடுத்து கொண்டே இருந்துச்சு. அப்படி வெப்பம் உருவாக்கி என் ரத்தத்தை உறைய விடாமல் நான் தடுத்தபடியால் என் இதயம் நிற்காமல் இயங்கி கொண்டிருந்தபடியா காலையில் வந்து அந்த கதவை திறக்கும் பொழுது என்னால் குற்றுயிரா என்றாலும் தப்ப முடிஞ்சுது என்று அவர் சொன்னார். My dear friends, இந்த கதையில் அவருக்கு அந்த வெப்பம் எங்கே உருவாச்சுது? அவர் உடம்புல இருந்து தானே. அதுபோல் நம்ம லைஃப்பில் சக்ஸஸுக்கான ஃபார்முலா நம்ம வெளியில் தேடிட்டு இருக்கிறீங்க. நானும் தான் தப்பு. நம்ம எங்கே போகணும், எப்படி ஆகணும், எதை நோக்கி போகணுன்றதுக்கான உண்மையான ஃபயர் எங்கே இருக்குதுன்னா நம்மளுடைய பிரெயினுக்குள்ளான் இருக்கு. ஆனால் நாங்கள் அதை எங்கெல்லாம் தேடுறோம்னா வெளியில் தேடுவோம். 4 பேர்கிட்ட போய் உதவின்னு நினைப்போம். அதெல்லாம் வேலை தப்பு, வீண் வேலை. நீங்கள் தனியாக இருந்து உங்களை நீங்களே தேய்ச்சிங்களா இருந்தால் உங்களோட உடம்பு தான் அந்த அலாவுதீனின் அற்புத விளக்கு. உள்ளே இருந்து ஒன்று வெளியில் வரும். அந்த தான் உங்களோட வெற்றி. நானும் நீங்களும் வெற்றி பெறணும்னா ஒரே ஒரு காரியம் செய்தால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அந்த ஒரு காரியம் என்னென்னா, நம்ம எது பண்ணணுமோ அதை தனியாக இருந்து பிளான் பண்ணிட்டு அதை நோக்கி நம்ம என்ன பண்ணணும், நம்மளை அடி எடுத்து வச்சு போயிட்டே இருக்கணும். ஆனால் நிறைய பேர் அடுத்தவர்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதால ஜெயிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இதில் என்னுடைய கருத்து, நான் என்ன நானே செப்பனிட்டு கொள்ளத்தான் வேணும். சிப்பியும் நானே சிலையும் நானே செதுக்கப் போவதும் நானே என்ற மைண்ட் செட்டில் தான் நாங்கள் எல்லாருமே இயங்க வேணும். எங்களுக்கு இன்னொருத்தர் உதவி தேவையில்லை. ஆண்டவன் நல்ல ஆரோக்கியமான கைகளையும் கால்களையும் நல்ல மனசையும் நல்ல ஆயுளையும் கொடுத்திருக்கிறான். நல்ல உறவுகள் நம்மளை சுற்றி இருக்கிறார்கள். நான் ஒவ்வொருத்தரும் ஜெயித்தால் எங்களோட பரம்பரையே ஜெயிச்சிடும். நான் நம்புகிறேன், உங்களை நீங்களே ஜெயிச்சால் உங்களுக்கான அலாவுதீன் அற்புத விளக்கு நாங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும். மீண்டும் அடுத்த சிந்தனையில் சந்திப்போம். ஒரு கப் ஒரு சிந்தனை. God bless you.